பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. மக்காவின் வெற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கையில் மக்காவின் முஷ்ரிக்குகளுடன் செய்திருந்த ஒப்பந்தத்தை மக்காவினர் மீறியதுடன் பனு பக்கருடன் சேர்ந்து கொண்டு முஸ்லிம்களின் ஆதரவாளர்களான பனு குசா கோத்திரத்தார் மீது தாக்கல் நடத்தினர். ஹரமுக்குள் தஞ்சம் புகுந்த பிறகும் விரட்டிச் சென்று வெட்டினார்கள். ஒப்பந்தத்தை மீறிய செய்தியை அறிந்த நபிசாஸ்லாம் அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலான் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை காலை பத்தாயிரம் சஹாபாக்களின் மாபெரும் படையுடன் அல் ஃபத்ஹு அத்தியாயத்தில் ஓதிய வண்ணம் அல் ஃபத்தஹ் சூர்யாவை ஓதிய வண்ணம் வெற்றி பெருமிதத்துடன் அன்னலார் மக்காவில் நுழைந்தார்கள். கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அன்னலாருக்கும் அவர் தம் சஹாபாக்களுக்கும் கொடுமைகளை இழைத்தவர்கள் தாம் இன்று பழிவாங்கப்படுவோம் என கருதினர். ஆனால் அகிலத்தின் அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருந்த அன்பின் திருவுருவம் அன்னலார் அவர்களோ தம்மை நிந்தனை செய்தோரை, நடைபாதையில் முட்களை விரித்தோரை, தொழும்போது புனித மேனியில் அசுத்தங்களை கொட்டியோரை, தம்மை கொலை செய்திட முயன்றியோரை பரிவு கொண்டு பொது மன்னிப்பு அளித்தார்கள். உலக வரலாற்றை உற்று நோக்கின் பகைவரை பரிவுடன் மன்னிக்கும் பண்பாளரை வேறெங்கும் காண இயலாது. அன்னலாரின் அழகிய நடவடிக்கையால் மக்காவாசிகள் இஸ்லாத்தில் இணைந்தார்கள். அதாவது நம்சாசர் அவங்க பத்தாயிரம் பேரோட உள்ள நுழையும் போது அங்கே வந்து கூட்டம் கம்மி, மக்காவாசின்னு சொல்லும்போது ரொம்ப கம்மி, சொற்பமான சில நபர்கள் தான் இருந்தாங்க. எனவே ஜெயிக்க முடியல. அப்போ சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, எல்லா படைக்கு முன்பாக சொல்லிக்கிட்டே போகிறாங்க ஊருக்குள்ளே, என்ன, இன்றைய நாள் நீங்கள் பழிக்கு பழி வாங்கப்படுவீர்கள். ஏன்னா அவ்வளோ காலம் துன்பம் கொடுத்தாங்க, போரும் செஞ்சாங்க, பலம் இருக்குங்கிறதுனால. ஏன்னா நபிசாசனம் அவங்களோட மதினாவுக்கு போனவுடனே பல கோத்திரத்தார்கள் அவங்களோட இணைஞ்சிட்டாங்க, பல நாட்டு மன்னர்கள் நப்சாசலம் அவங்களுக்கு அவங்களுடைய அந்த ரிசாலத்தை தூத்துவத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது இவங்களுடைய பலம் மக்காவாசி இன்னும் குறைஞ்சிருச்சு. அதெல்லாம் பெரும் பெரும் வீரர்கள் எல்லாம் இப்போ நப்சாசலம் கைவசம். அப்போ நப்சாசலம் அவங்களுடைய கை மிக ஓங்கி இருந்தது. அப்போ சொல்லும்போது அந்த சஹாபி அந்த விஷயத்த சொல்லும்போது நப்சாசலம் சஹாபியை பார்த்து சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, இன்னைக்கு அல்லாஹ் குறைஷியர்களுக்கு கண்ணியம் அளித்த நாள், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கக்கூடிய நாள் நீங்கள் சொல்லுங்க என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த வார்த்தையை கேட்கும்போது அப்படியே அந்த மக்கா குறைஷிகள் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தூதுவரையாடா நம்ம ஊர் ஒரு நபர் தூதுவர், நம்ம இப்படி நம்ம அவங்கள அநியாயமாக நம்ம இந்த ஊரை விட்டு வெளியேற்றிட்டோமே, இவ்வளோ கருணை காட்டக்கூடியவரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் மழுதவாறாக வந்து நம்சாசம் அவங்கள்ட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க கையை பிடிச்சி.
இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மலைகளில் நீரூற்று. உறுதி வாய்ந்த கற்களால் ஆன பெரும் பெரும் மலைகளை அல்லாஹ் பூமியின் மீது அமைத்துள்ளான். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அடி உயரமுள்ள மலைகளை உண்டு. இவ்வளவு உயரத்தில் தண்ணீர் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அல்லாஹ்வின் வல்லமையை பாரீர், அவற்றிலிருந்து பளிங்கு போன்று சுத்தமான நீர் ஊற்று பொங்குகிறது. அந்த நீர் மலையிலிருந்து வழிந்தோடி நதியாக ஆறாக பெருகெடுத்து ஓடுகிறது. கற்பாறைகளிலிருந்து நீரை வெளிக்கொண்டு வருவது இறைவனின் மாபெரும் வல்லமைக்கு சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சதக்கத்துல் ஃபித்தர். ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் தெரிவித்ததாவது, மானக்கேடான மற்றும் வீணான பேச்சுக்களிலிருந்து நோன்பை சுத்தப்படுத்துவதற்கும் ஏழைகளின் உணவு ஏற்பாட்டிற்காகவும் ஃபித்ராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஜிபாக ஆக்கினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஜும்மா மற்றும் பெருநாட்களில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா இரண்டு ஜும்மா இரண்டு பெருநாட்கள் மற்றும் அரஃபா ஆகிய தினங்களில் குளிப்பார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மகள்களை பராமரித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஒரு முஸ்லிமுக்கு இரண்டு பெண் மக்கள் இருந்து அவர்களை அவர் நல்ல முறையில் பராமரித்தால் அம்மக்கள் அவரை சுவனத்தில் நுழைய செய்வார்கள் என கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் ஒரு மகள் அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட பெண் மக்கள் என்று கூறப்பட்டுள்ளது. எத்தனை பெண் குழந்தைகளானாலும் அவர்களை நன்கு பராமரிப்பது அவசியமாகும். ஏன்னா சில ஹதீஸ்ல வருது, அவங்க அதான் பராமரிக்கிறதுனா கரை சேர்க்கிறது, நல்ல முறையில் வளர்த்து ஒரு நல்ல சாலிகான அவங்களுக்கு ஒரு மாப்பிள்ளையோடு என்ன செய்யுது கரம் பிடிச்சு கொடுப்பது அவர்களுக்கு என்னது, அல்லாஹ் இந்த நன்மையின் காரணமாக அந்த பெற்றோருக்கு சொர்க்கம் வாஜிபாகுது. ஒரு சில இடத்துல மூணுன்னு வருது, சில இடத்துல ரெண்டு பெண் மக்கள் வருது, சில இடத்துல ஒன்றுமே வருது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பாருங்க, இப்படியெல்லாம் பெண்களை பற்றி சொல்லப்படுது. ஆனால் இதை புரியாத வெளியே இருக்கன்னு சொல்கிறா நீங்கள் அடிமைப்படுத்துறீங்க என்பதான். இல்லை இல்லை, பாருங்க, எல்லா ஒரு அழகான கருத்து. இந்த இதே இதே நாட்டில் இப்படிலாம் நடந்துச்சு. பெண் பிள்ளைகள் பிறந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொல்லப்பட்ட சம்பவம்லாம் இங்கும் நடந்திருக்கு. இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்பதாக. ஆனால் பாருங்கள், அல்லாஹ் எவ்வளோ நபிசாசனம் மூலியமாக இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லி, இந்த ஆசை சொர்க்கத்தின் ஆசையை கட்டி நீங்கள் நல்ல முறையில் வளர்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டி கொடுங்க என்பதான வருகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தொழுகை விடுதல். வேண்டுமென்றே தொழுகை விடுபவரின் எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா வீணாக்கி விடுகின்றான். அவர் தௌபா பாவமீச்சு செய்யாதவரை அவருக்கான பொறுப்பிலிருந்து அல்லாஹ் விலகிக் கொள்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக நேசம் அழிவை தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, சந்தோஷமாகுங்கள், நீங்கள் வேண்டியது கிடைக்கும். அல்லாஹின் மீது ஆணையாக நீங்கள் ஏழையாகி போவீர்களோ என நான் அஞ்சவில்லை. எங்கே உங்களுக்கு முன்னிருந்தோர் மீது உலக செல்வம் திறந்து விட்டதை போன்று உங்களுக்கும் திறந்துவிடப்பட்டு அதனால் அவர்கள் கொண்ட செல்வ போதை உங்களுக்கும் ஏற்பட்டு அதன் மூலம் அவர்களைப் போன்று நீங்களும் அழிக்கப்பட்டு விட போவீர்களோ என நான் அஞ்சுகிறேன் நபி கூறினார்கள். அதாவது உங்களுக்கு வர் பஞ்சம் வந்துரு வறுமை வந்துரு நான் பயப்படலை, செல்வங்கள் திறந்து விடப்பட்டு முன்னோர்களை போல நீங்களும் அழிஞ்சிருவீங்களோ அந்த போதையில் மூழ்கிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்திருக்காங்க. பாருங்க, அந்த ஹதீஸ் அம்ர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனவாசிகளின் உயர்தர விரிப்பு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சுவனவாசிகள் பசுமையான ரத்தின கம்பளங்களின் மீதும் அழகுமிக்க விரிப்புகள் மீதும் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மேலான உணவு. பருவ காலத்தில் சீசனில் விளையும் முதல் பழமே மேலான உணவாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு, பழங்கள் அனைத்துமே உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியவையே, ஆனால் உணவு என்ற வகையில் முதல் மகசூலே மேலானதாகும். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்கள் யாவரும் சகோதரர்களே, ஆகவே உங்கள் இரு சகோதரருக்கிடையில் நீங்கள் சமாதானத்தை உண்டாக்குங்கள், இன்னும் உங்கள் மீது கிருபை செய்யப்படும் பொருட்டு நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள் என சூரா அல் ஹுஜராத்திலே அல்லாஹ் கூறுகிறான். வல்லல்லாஹ் எந்த நல்லவை படித்தோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் நான் தந்தல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.